கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருப்பது தான் நம்மளுடைய பலனாக இருக்குது. அதாவது நம்ம எப்பொழுதுமே குறைப்பட்டு கொள்ளுகிற காரியம்னா, ஏன் ஜெபம் கேட்கப்படலை கேட்கப்படலை கேட்கப்படலை? நம்மளுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் நிறையா தான் இருக்குது. யாருமே சொல்ல முடியாது விசுவாசிகள் எனக்கு இருதயத்தில் ஒரு வேண்டுதலும் இல்லை. நம்மளுக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை வேண்டுதல்கள் கேட்கப்பட்டிருக்குது. கேட்கப்பட்டிருந்தாக்கா நம்ம கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருக்கிறோன்னு தான் அர்த்தம். அப்போ கேட்கப்படலை, இன்னும் we are not getting the answer அப்படின்னாக்கா ஃப்ரம் the Lord அப்படின்னா அது எதை காட்டுது? கர்த்தரிடத்துல நாம் மனமகிழ்ச்சியாக இல்லைன்றதை காட்டுது. அதாவது கர்த்தரிடத்துல நம்ம எப்போ மனமகிழ்ச்சியாக இருக்கிறது இல்லை தெரியுங்களா? நம்ம கர்த்தரை அறியாது இருக்கிறது. நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், எவ்வளோ வல்லமை உள்ளவர், அவருடைய வல்லமை தான் என்ன. அப்போ அவருடைய வல்லமைகளை அறிந்து கொள்ளணும்னா வேதத்தில் நம்ம போய் என்ன செய்யணும்? அவர் செய்த அற்புதங்கள் அடையாளங்களை எல்லாம் திருப்பி திருப்பி நம்ம படித்தோன்னு வைங்களேன், அவருடைய வல்லமையுள்ள தேவன் அவர் அப்படின்றது நம்மளுடைய இருதயத்திற்கு நல்லா புலப்படும். செங்கடல் ரெண்டாக பிரியுது, இஸ்ரவேலர் வழி நடந்து போகிறாங்க, அவர்களுக்கு சாதகமாகவும் எகிப்தியருக்கு பாதகமாகவும் இருக்குது. அது யார் செய்யக்கூடும்? வல்லமையுள்ள தேவனால தான் முடியும். எலியா கூப்பிடுறாரு, ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே. வல்லமையுள்ள தேவன் என்ன பண்ணார்? அக்கினியாக வந்தார். எவ்வளோ வல்லமை இல்லை அதெல்லாம் நம்ம வந்து அறிஞ்சிக்கவே முடியாது, நம்மளுடைய அறிவு கெட்டாததாக இருக்குது. இயேசு கிறிஸ்து போயிட்டு லாசருவே வெளியே வான்றாரு, மரித்து கிடந்து 3 நாள் ஆனவன் வெளியே வரான். வல்லமை வல்லமை, அவருடைய வல்லமையை பார்த்தீங்களா? எவ்வளோ வல்லமையுள்ள தேவன்ல அவர். இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது, டைம் ஆகிடும்ல. ஆண்டவர் வந்து அவ்வளோ வல்லமையுள்ள தேவன். ஏதாவது ஒரு அற்புதத்தை எடுத்து அறிக்கையிட்டாலே போதுமே, அவருடைய வல்லமை நம்மளுக்குள்ளாக நல்ல நிறைவு காணப்படும். அவர் நாம் ஆராதிக்கிறவர் வல்லமையுள்ள தேவன், வல்லமையுள்ள தேவன். இந்த ஞானம் இருந்தாலே நம்ம கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருந்துருவோம்.